நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ்.
இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல நம்ம எந்த படத்தை பத்தி பார்க்க போறோம்னா, பத்மபூஷன் கேப்டன் அவர்களோட 100வது திரைப்படம் கேப்டன் பிரபாகரன் படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். கேப்டன் அவர்களோட இந்த படம் பார்த்தீங்கன்னா 4K digital வெர்ஷன்ல இந்த படம் மறுபடியும் ரீ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு ஏற்கனவே இதை பத்தி நம்மளுடைய சேனல்ல ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசைங்கிறதுனால கேப்டன் அவர்களோட மண்டபத்தில் கேப்டன் அவர்களுக்கு படையெல்லாம் போட்டு கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸ் இதுக்கான பூஜையை வந்து ரொம்ப ஒரு சிறப்பான முறையில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த பூஜைக்கு பார்த்தீங்கன்னா படத்தோட இயக்குனர் RK Selvamani அவர்கள், கேப்டன் அவர்களோட மெகா ஹிட் திரைப்படம் ஊமை விழிகள் இயக்குனர் ஆபாவாணன் அவர்கள், சின்ன கவுண்டர் படத்தோட இயக்குனர் RV Udhayakumar அவர்கள், வானத்தைப் போல இயக்குனர் விக்ரம் அவர்கள், தர்மபுரி படத்தோட இயக்குனர் பேரரசு அவர்கள். நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த கேப்டன் பிரபாகரன் படம் பார்த்தீங்கன்னா 100வது திரைப்படம். பொதுவாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நடிகருக்குமே 100வது திரைப்படம், அதாவது பெரிய நடிகருக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பெரிய நடிகருக்குமே 100வது திரைப்படம் படு தோல்வியை தான் சந்திச்சிருக்கு. ஆனால் கேப்டன் அவர்களோட கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெற்ற ஒரு ஆக்ஷன் திரைப்படம். இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் திரைப்படம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் யாரும் நடிச்சது இல்லை. இந்த கேப்டன் பிரபாகரன் மாதிரி ஒரு திரைப்படம் வந்ததே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட ஒரு திரைப்படத்தை வந்து மறுபடியும் 4K digital வெர்ஷன்ல திரையரங்குகளில் ரீரிலீஸ் பண்றாங்க. 500 திரையரங்குகளில் இந்த படத்தை வந்து ரீரிலீஸ் பண்றாங்க. இந்த படத்துக்கான ரிலீஸ் அப்டேட்டு இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. கேப்டன் அவர்களோட மண்டபத்தில் இதுக்கான போஸ்டரை வெளியிட்டு இந்த படம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 22ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போறதா இந்த போஸ்டர் அப்டேட்டு இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய திரைப்படம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் 4K digital வெர்ஷனில் இந்த படத்தை வந்து 4K digital வெர்ஷனில் இந்த படத்தை வந்து பண்ணியிருக்கிறதா இயக்குனர் RK Selvamani அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா எங்களுடைய கடுமையான உழைப்பை நாங்கள் போட்டிருக்கோம். இந்த படத்துக்கு வந்து கேப்டன் அவர்களோட ரசிகர்கள் மிகப்பெரிய அளவுக்கு ஆதரவு கொடுக்கணும், இந்த படம் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடையணும்னு இந்த படத்தோட இயக்குனர் RK Selvamani அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த பூஜையில கலந்துகிட்ட எல்லாருமே கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படம் வெற்றி அடைஞ்சிச்சுன்னா அடுத்தடுத்து கேப்டன் அவர்களோட திரைப்படம் டிஜிட்டல் வெர்ஷன்ல மறுபடியும் ரீ ரிலீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 22ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போறதா அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை இந்த படத்தோட போஸ்டரையும் இன்னைக்கு மண்டபத்தில் வெளியிட்டிருக்காங்க. ஆனா இப்ப பார்த்தீங்கன்னா இந்த படம் 500 திரையரங்குகளில் ரீ ரிலீஸ் பண்ண போறதா அப்டேட்டுகள் வெளியிட்டிருக்காங்க. ஆனா தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களோட கூலி திரைப்படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் 22ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. கூலி திரைப்படம் ரிலீஸ் ஆகி கரெக்டாக வந்து 9 நாள் தான் ஆயிருக்கும். இப்போ இந்த படத்துக்கு வந்து திரையரங்குகள் கிடைக்குதா இல்லையான்னு நம்ம எல்லாரும் பொறுத்துன்னு தான் பார்க்கணும். சன் பிக்சர்ஸ் நிறுவனம் பத்மபூஷன் கேப்டன் அவர்களோட நடிப்பில் கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் ரீ ரிலீஸுக்கு திரையரங்குகளை வந்து அவர் விட்டு கொடுப்பாரா இல்லையான்னு தெரியல. தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் கூலி படத்திற்கும் கேப்டன் பிரபாகரன் படத்துக்கும் சம்பந்தம் இல்லை. இது 500 திரையரங்குகளில் இந்த படம் ரிலீஸ் ஆக போதா இல்லையான்னு நம்ம எல்லாரும் பொறுத்திருந்தா பார்க்கணும். ஏன்னா இந்த படம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு புதிய திரைப்படம் பார்க்குற மாதிரி இந்த படத்தை வந்து பண்ணியிருக்கோம். RK Selvamani அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை கேட்கும் போதே பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி எப்போ வரப்போகுது கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை நம்ம எப்போ போய் பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அந்த லெவலுக்கு தான் இந்த படத்தை கேப்டன் அவரோட ரசிகர்களும் மக்களும் ரொம்பவே வந்து எதிர்பார்த்து இந்த திரைப்படத்தை காத்துட்டு இருக்காங்க. மாநகருக்காக திரைப்படம் மாதிரி இந்த படம் பார்த்தீங்கன்னா கம்மியான திரையரங்குகளில் கண்டிப்பாக வந்து ரீ ரிலீஸ் ஆகாது, அதிகமான திரையரங்குகளில் தான் ரீ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு இதுக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை பார்த்தீங்கன்னா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 22ஆம் தேதி ரீ ரிலீஸ் ஆகுது. அதே மாதிரி 25ஆம் தேதி கேப்டன் அவர்களோட பிறந்த நாள், பிறந்த நாளுக்கு 3 நாள் முன்னாடி தான் இந்த படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்றாங்க. கேப்டன் அவர்களோட ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து டபுள் ட்ரீட் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா கேப்டன் பிரபாகரன் படமும் ரீ ரிலீஸ் ஆகுது, கேப்டன் அவர்களோட பிறந்த நாள் கொண்டாட்டம். கேப்டன் அவர்களோட ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் இது டபுள் ட்ரீட் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பா இந்த கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் கேப்டன் அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்கணும் கண்டிப்பா நான் நம்புறேன். அதே மாதிரி இந்த படத்தை நம்ம எல்லாருமே திரையரங்குகளில் போய் பார்ப்போம். பத்மபூஷன் கேப்டன் அவர்கள் நடித்த கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் ரீ ரிலீஸ்ல மிகப்பெரிய வெற்றியை அடையணும்னு எல்லா வல்ல இறைவனை நம்ம எல்லாருமே வேண்டிப்போம். இப்போ பத்மபூஷன் கேப்டன் அவர்களோட கேப்டன் பிரபாகரன் படம் ரீ ரிலீஸை பத்தி நம்ம கொடுத்திருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.